ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 491வது நாமாவளியாக ஓம் நித்யாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி அழிவில்லாது எப்பொழுதும் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அழியாத புனித வடிவத்தை உடையவன் பரம்பொருள். மற்ற எல்லாமே தோன்றியதால் அழியும். இறைவன் தோன்றா திருமேனி, அதனால் அவர் அழியாமல் எப்பொழுதும் நித்திய வஸ்துவாக இருக்கார். இறைத்தன்மை அப்படி இருக்குது. அப்போ மற்ற வஸ்துக்கள் எல்லாம் என்ன அப்படின்னா அழியக்கூடியதாக மாறக்கூடியதாக இருக்குது. இந்த மாற்றம் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் மாறாதது. அப்போ நமக்கு காலம்னு பார்த்தோம் அப்படின்னா 4 யுகங்கள் இருக்குது. 4 யுகம், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு. அப்படி இந்த ஒவ்வொரு காலங்களும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். அப்போ இந்த மனித கணக்கில் 365 வருஷம் கூட்டினா தேவர்களுக்கு ஒரு ஆண்டு ஆகும். அது மாதிரி 12,000 ஆண்டு தேவ ஆண்டு ஆனால் ஒரு சதுர்யுகம்னு பேர். அது மாதிரி 12,000 சதுர்யுகம் முடிஞ்சதுன்னா பிரம்மானுடைய ஆயுளில் ஒரு பகல் முடியுது. அவருக்கு எத்தனை வருஷம்னா 7 கல்பம் பிரம்மாவனுடைய ஆயுள். இப்போ நடக்கக்கூடிய கல்பம் ஸ்வேத வராக கல்பம். இதுக்கு முன்னாடி நடந்தது லக்ஷ்மி கல்பம்னு பேர். இந்த 12,000 வருடம், அதாவது அந்த தேவ வருஷத்தில் 12,000 வருடம் பிரம்மாவனுடைய ஒரு பகல் பொழுது. அப்போ இந்த 14 மன்வந்தரங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு மன்வந்தரத்துக்கும் ஒவ்வொரு மனு அதிகாரியாக இருப்பார். இப்பொழுது 7வது மனுவினுடைய காலம் வைவஸ்வத மனு. அந்த ஒரு மன்வந்தரத்துக்கு 71 சதுர்யுகம். இப்போ நடக்கிறது 28வது சதுர்யுகம். இப்படி உலகம் அழியறதுக்கு யுகப்பிரளயம்னு பேர். அந்த யுகப்பிரளய சாட்சியாக இருக்கிறது யார் அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய சத்ருசம்ஹார திருசக்தி அர்ச்சனையில் வரும் யுகப்பிரளய சாட்சினே நமஹா, யுக மாலாதராய நமஹா. இந்த யுகங்களை எல்லாம் மாலையாக போட்டுருக்காராம். நம்ம நினைக்கிற அந்த பூ மாலை இதெல்லாம் இல்லை, யுகங்களையே மாலையாக போட்டுருக்காருன்னா அவர் எப்போ தோன்றியவர், எப்போ இதாகும், யாரால் சொல்ல முடியுமா? முடியாது. அதை தான் அப்பர் சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது இறைவனை 100 கோடி பிரமர்கள் நொங்கினர், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரன், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே அப்படின்றார். அப்படி இந்த குமார பரமேஸ்வரன் நித்திய வஸ்துவாக, காலத்தையெல்லாம் கடந்த நித்திய வஸ்துவாக, அழிவில்லாது எப்பொழுதும் இருப்பவராக இந்த நாமாவளி அவர் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் நித்யாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.